வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Balaji அலைஸ் bhavishya maarg. குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11ஆம் அதிபதி, 11ஆம் பாவகம், 11ஆம் வீட்டு ஆதிபத்தியங்கள். சரி, 11ஆம் வீடு அப்படின்னாலே உபசயஸ்தானம் அப்படின்றது பெரும்பாலான மக்கள் அல்லது ஜோதிடர், ஜோதிட ஆர்வலர்கள் எல்லாருக்குமே தெரியும். அது என்னப்பா உபசயஸ்தானம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் வீடு கெட்டுப்போச்சு, 9ஆம் வீடு கெட்டுப்போச்சு, 4ஆம் வீடு கெட்டுப்போச்சு அப்படின்னா இந்த வீடெல்லாம் கெட்டுப்போனாலும் பரவாயில்லை, ஆனால் 11ஆம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தும் பொழுது இந்த வீடெல்லாம் கெட்டு போச்சுன்னா 11ஆம் வீடு உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிடும், காம்பன்சேட் பண்ணக்கூடிய அமைப்புகள் 11ஆம். அதனால்தான் உபசயஸ்தானம், அதாவது இந்த வீடெல்லாம் கெட்டு போச்சுன்னா இந்த வீடாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த வீடு, அந்த வீட்டில் அமர்ந்த கிரகங்கள் ஒரு நியூட்ரலான விஷயத்தை செய்யும் அப்படின்னு சொல்ல போனால், ஆனால் சொல்லப்போனால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே செய்யும், நியூட்ரலாலாம் செய்யாது. 11ஆம் வீடு பார்த்தீங்கன்னா ஆதிபத்தியமே பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது, மூத்த சகோதரர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சில்லற ஆசைகள் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னப்பா சில்லற ஆசை அப்படின்னா, கட்டிய மனைவி அல்லது கட்டிய கணவன் நன்றாக இருக்கும் பொழுதே சில சமயத்தில் சைட் அடிப்போம் தெரியுமா, அது 11ஆம் வீட்டை குறிக்குது. ஏன்னா இளைய மனைவி அல்லது இளைய கணவன் அப்படின்னு சொல்கிற ரெண்டாவது மனைவி அல்லது ரெண்டாவது கணவன் சொல்கிறது 11ஆம் வீடு தான். அதனால தான் அது சில்லற ஆசைன்ற. முதல் மனைவி இல்லை முதல் கணவன் இல்லாத பட்சத்தில் இரண்டாவது திருமணத்தை கொடுக்கக்கூடிய பாவகமாக அது செயல்படும். ஆனால் இருக்கும்போது சைட் அடிக்கிற பாவகமாக செயல்படும். வித்தியாசம் புரியுதுங்களா? ஸோ அதனால தான் அந்த சில்லற ஆசைகள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் நிறைய இருக்குது சில்லற ஆசைகள் அப்படின்றதுல. அதே மாதிரி 11ஆம் வீடு பொதுவாகவே ஒரு சில லக்னத்திற்கு பாதகஸ்தானமாக கூட வரும். புரியுதுங்களா? பாதகஸ்தானமாக கூட வரும். 11ஆம் வீட்டு வழியாக கூட தொழில் வரும் சார். எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஏன்றதை சொல்கிறேன். ஒரு கிரகம் லாபத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அந்த கிரகத்தோடைய காரகங்கள் ஆதிபத்தியங்கள் வழியாகத்தான் அது லாபத்தை கொடுக்கும். 11ஆம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் அதனுடைய ஆதிபத்திய காரகத்துவங்கள் வழியாக உங்களுக்கு வேலை மூலமாகவோ தொழில் மூலமாகவோ லாபத்தை தரணும் அப்படின்ற அடிப்படையில் 11ஆம் வீட்டில் குரு அமர்ந்திருந்தால், 11ஆம் வீட்டில் குரு அமர்ந்திருந்தால் சில சமயங்களில் தங்க நகைகளை செய்யும் ஆச்சாரியாக இருப்பார்கள்.
இதைத்தான் லக்னத்தோடு நம்ம இதைத்தான் நம்ம சொல்கிறது புரியுதுங்களா? 2 10ஆம் இடத்தோடு குரு சம்மந்தப்பட்டால் தான் தொழில், குருவோடைய தொழில் வரும்ன்ற அவசியம் கிடையாது. இது என்ன, ஒருவருக்கு தங்க நகையை செய்து கொடுத்தல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டு ஆதிபத்தியமாக வரும். மூல நூலில் போய் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது தெரியும். இதெல்லாம் மூல நூலில் இருக்கிறது தான் சொல்கிறேன். அப்போது 11ஆம், அப்போது ஆச்சாரியாகவே இருக்காங்க அவங்க, தங்க நகை செய்யும் ஆச்சாரியாகவே இருக்காங்க அப்படின்னா அவங்க 11ஆம் வீட்டை சேர்ந்த அந்த 11ஆம் வீட்டோடைய கிரகத்தில் இருப்பாங்க. 11ஆம் வீட்டில் குரு இருக்கும். எனக்கு என் நண்பரே ஒருத்தர் அப்படி தான் இருக்கார், என் ஜோதிட நண்பரே அப்படி தான் இருக்கார். 11ஆம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கும். அது ஒரு ஆதிபத்தியம், புரியுதுங்களா? ஸோ இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து பாவகங்களில் முழங்காலை குறிக்கக்கூடிய அமைப்புகள். இந்த இடத்துல தான் வந்து சில சமயத்தில் என்ன அப்படின்னா, பொதுவாகவே நான் சில சமயத்தில் கொஞ்சம் தமாஷா ஒரு சில விஷயங்கள் சொல்லுவேன். கும்ப லக்னத்திற்கு 6ஆம் வீட்டில் குரு உச்சமாய் உக்காந்துக்கிட்டு இருந்தால், கும்ப லக்னத்திற்கு 6ஆம் வீட்டில் குரு உச்சமாய் உக்காந்து கும்ப லக்னாதிபதி 10 மகரத்தில் உக்காந்துக்கிட்டு இருந்தால், புரியுதுங்களா? இந்த மாதிரி சொல்லுவேன். கும்ப லக்னமா இல்லை சரி மீன லக்னத்துக்கே எடுத்துக்கோங்களேன். மீன லக்னத்திற்கு குரு உச்சமாயி உக்காந்துக்கிட்டு இருந்து 5ல் உச்சமாய் உக்காந்துட்டு 11ஆம் வீட்டில் சனி உக்காந்துட்டு இருக்கு, அந்த சனியை பார்க்குது அப்படின்னா சில சமயத்தில் குரு ஒபேசிட்டியை கொடுத்து முழங்காலில் பிரச்சனையை கொடுக்கறது அந்த சனி மூலமாக தருவார், 11ஆம் அதிபதி மூலமாக தருவார். ஒரு பாவகம் மட்டுமே உங்களுக்கு செயல்படாது. 1 2 3 பாவகத்திற்கு மேலே வரும், மற்றும் 2 3 கிரகத்திற்கு மேலே ஒரு பலனை எடுக்கணும் அப்படின்றதான். என்னை பொறுத்த மட்டும் எந்த கிரகமும் நல்ல கிரகம் கிடையாது, எந்த கிரகமும் கெட்ட கிரகம் கிடையாது. நல்லதை செய்வதற்கு மட்டுமே ஒரு கிரகம் விதிக்கப்பட்டது இல்லை அப்படின்றதை நான் ரொம்ப உறுதியாக நம்புகிறேன். குரு நல்லவர் சொல்லவே மாட்டேன், சொல்லவே மாட்டேன். சுக்கிரன் மட்டும் நல்லவர், இயற்கை சுபர்கள், அதில் எனக்கு ஏகப்பட்ட கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரியாக ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே பார்க்கணும். jothidam என்பது எல்லாமே, அதாவது ரொம்ப ஒரு சின்ன ஒரு ஒன்லைனில் சொல்லணும் அப்படின்னா, நான் திருமண அமைப்புகளைத்தான் பார்ப்பேன். நான் வந்து பொதுவாக ஜோசியர்கிட்ட யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா திருமணம் பார்க்கறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து கடன் வாங்கிட்டேன் அது எப்போ நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து எனக்கு அப்போ வந்து குழந்தை பிறக்கும்னு சொல்கிறதுக்கு, அப்புறம் ஜாதக பொருத்தத்தை பார்க்கறதுக்கு, அதுக்கப்புறம் எனக்கு வந்து எப்போ தொழில் ஆரம்பிப்பேன், எப்போ வீடு கட்டுவேன், இதுக்கு தான் ஜாதகர் ஜோசியர்கிட்ட வருவாங்கன்றதில்ல, அதையும் தாண்டி இருக்குது. அப்போ இதை மட்டுமே தெரிந்து கொண்டு நீங்கள் வந்து அவரை குருவை இயற்கை சுபர்னு சொன்னீங்கன்னா அது தவறு.
மருத்துவ jothidam படி குரு தான் இருக்கிறதுலையே ஒரு நோயை அழகாக மறைத்து அந்த நோய் பின்னாடி பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகம். இது மேலான நம்ம ஜிகே ஐயா, திருப்பூர் ஜிகே ஐயா சொன்னது. போய் பாருங்கள், மருத்துவ ஜோதிட புக்கை எடுத்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் அப்படியே கண்ணை மூடிப்பீங்க, காதை பொத்திப்பீங்க. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் பண்ணுவாங்க. சுகரை கொடுக்கக்கூடியது சுக்கிரன், ஒபேசிட்டி மற்றும் கட்டிகளை கொடுக்கக்கூடியது குரு. சரி, டாபிக் டிவியேட் ஆகுது. 11ஆம் வீடு. ஸோ இந்த 11ஆம் வீடு அப்படின்றது பார்த்தீங்களா, ஸோ it's நியூட்ரலான ஒரு வீடு, ஆதிபத்தியங்கள். ஸோ அப்போ அந்த 11ஆம் வீட்டில் ஆசைகள் கண்டிப்பாக உண்டு. தங்க நகையை செய்து கொடுத்தல் கண்டிப்பாக உண்டு. உபசயஸ்தானம், மூத்த சகோதரர்கள், அண்ணன், அக்கா, இவங்க எல்லாருமே 11ஆம் வீடு அமைப்பை குறிக்கிறது, ஆதிபத்தியத்தை குறிக்கிறது. மற்றும் 11ஆம் வீடும் அதிர்ஷ்டத்தை தரும். 11ஆம் வீடும் அதிர்ஷ்டத்தை தரும். 11ஆம் வீடும் அப்பா வழி அல்லது உங்களுடைய அப்பாவுடன் கூட பிறந்த சித்தப்பாவுடைய அமைப்புகள் அப்படின்னு சொல்கிறதும் 11ஆம் வீடு தான். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரியாக 11ஆம் வீட்டில் உட்கார்ந்த ஒரு சில கிரகங்கள், 11ஆம் அதிபதி செயல்படக்கூடிய கிரகங்கள். மீன லக்னத்திற்கு சனியும் செவ்வாயும் மட்டுமே யோகர்கள்னு சொல்லக்கூடிய ஆள் நான். மீன லக்னத்திற்கு சனியும் செவ்வாயும் தான் யோகர்கள். ஏன்னா அவர்கள் தான் 2, 9, 11ஆம் அதிபதிகள் அப்படின்ற அடிப்படையில் வரும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல உக்காந்துட்டு இருக்காங்கன்னா அந்த செவ்வாய் திசையிலையோ சனி திசையிலையோ ஏராளமான காசு வரும். இந்த காலத்தில் காசு வந்தால் போதுமே எல்லாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய காலமாகத்தானே இருக்குது. அப்போ காசு வரும். அது என்ன கெடுக்குதுன்றது அதுக்கப்புறம் உள்ளே போய் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி 11ஆம் அதிபதி பாவராகவே இருந்தாலும் ஒரு சில நல்லதை செய்யும். ஆனால் 11ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கு, எனக்கு அபரிவிதமான நல்லதை செய்து கொண்டிருக்கு அப்படின்னா போய் பாருங்க, அந்த ராகுக்கு கிடைத்த தொடர்புகள் ஆதிபத்திய காரகத்துவங்களை ராகு செய்யும். இப்போ சொல்கிறேன், 11ஆம் வீட்டில் மீன லக்னத்துக்கு 11ஆம் வீட்டில் ராகு உட்காந்து சனி செவ்வாயோடைய தொடர்பு கிடைச்சா எக்ஸலண்ட். அது அந்த தொடர்பு மட்டும் போதும், எந்த சுப தொடர்பும் வேணானுவேன், எக்ஸலண்ட், நல்லா இருக்கும், கெட்டு போகவே மாட்டீங்க அந்த 11ஆம் வீட்டில் உட்காந்து. ஆனால் தனித்து உட்காந்துட்டு இருக்கணும் ராகு, யாரோடையும் சேரக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான அடுத்த அமைப்புகள் இருக்குது. ஸோ அந்த 11ஆம் வீடு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிக்கலான வீடு தான். ஏன்னா 11ஆம் வீட்டில் ராகுவுடன் மற்ற கிரகங்கள் சேர்ந்து உட்காந்து பண்ண அட்டூழிய வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். உபசயஸ்தானம் 11ஆம் வீடு நல்லதை மட்டும்தான் செய்வான், இல்லை கெட்டதையும் சேர்த்து செய்யும். ஆனால் என்ன கெட்டதை செய்ய போகுது, என்னென்ன பண்ண போகுதுன்னு பார்க்குறது தான் உங்களுடைய மேதமை. சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு போய் சேரட்டும். ஸோ இந்த வீடியோ சிங்கிள் வீடியோ அப்படின்றதுனால ஏதாவது 1-2 ஆதிபத்தியங்கள் விட்டு போயிருந்தால் அடுத்த பதிவில் அதை நம்ம காம்பன்சேட் பண்ணி பார்ப்போம். சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.